ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதனம் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 420வது நாமாவளியாக ஓம் தேவசிம்ஹாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி தேவர்களுக்குள் சிங்கம் போன்றவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா இடங்களிலும் பெரும் சக்தியாக இருக்கக்கூடியவர். நம்ம பார்க்குற எல்லாத்துக்குள்ளேயும் அவர் தான் ஆதாரமாக இருக்கார், சிம்ம தேவராக இருக்கார். அப்போ தேவலோகத்தில் 14 லோகத்துக்கும் அதிபதியாக அவர் தான் இருக்கார். அது என்ன தேவர்களுக்குள் சிங்கமாக இருக்கார் அப்படின்னா, ஒன்று ஒன்றுத்துக்கும் சிங்கம்னாலே மிருகராஜான்னு பேர். மிருகராஜா காடுகளில் மிருகங்கள் அதுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறது மிருகராஜா. அப்போ சிங்கத்தை ஒரு உயர்வான ஸ்தானமாக சொல்கிறது, அடக்கி ஆளக்கூடிய அந்த சிம்மத்துக்கு சொல்கிறது. மரங்களில் அரசு யார் அப்படின்னா ராஜாவாக இருக்கிறது அரச மரம். பறவைங்களுக்கு அது மாதிரி பக்ஷி ராஜானா கருடன், நாகங்களுக்கு நாகராஜானா ஆதிசேஷன், கஜராஜானா ஐராவதம், நடனத்துக்கு ராஜா யாருன்னா நடராஜா, தியாகத்துக்கு ராஜா யாருன்னா தியாகராஜா, தேவர்களுக்கு ராஜா யாருன்னா தேவராஜா இந்திரன் சொல்கிறோம். அது மாதிரி இந்திர லோகம் தேவர்களுக்கெல்லாம் யார் சிம்மம் மாதிரி இருக்கக்கூடியவர், அதாவது எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய பெரும் சக்தி வடிவமாக முருகன் இருக்கார். அதனால தான் அந்த நாமாவளி பார்த்தோம் அப்படின்னா தேவர்களுக்குள் சிங்கம் போன்றவராக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் அப்படின்றது தத்துவார்த்தமாக உபமானமாக வர்ணிக்கப்படுது இந்த இடத்துல. ஓம் தேவசிம்ஹாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.